வரட்டும், அவனுக்கு கொஞ்சமாச்சும் மரியாதை இருக்கா அவனுக்கு? இவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு இருக்கேன் ரகு ரகுன்னு சொல்லிட்டு, கொஞ்சம் கூட மரியாதை இல்ல. அப்பங்காரன் கூப்பிடானே போயிட்டு நின்னு என்னன்னு ஏதுன்னு கேப்போன்னு சொல்லிட்டு, அதானே நீ கொடுக்குற மரியாதை தானே நீ வளர்த்த வளர்ப்புலயும் இருக்கும். நீ ஏன் மதிக்கிறது இல்ல என்ன? அவன் எப்படி மதிப்பான்? அவன் தான் பெரிய டாக்டர் ஆயிட்டானே, அப்ப அவன் இஷ்டத்துக்கு முடிவு எடுக்கதான் செய்வான். பொண்டாட்டியை கூட்டிட்டு போய் அம்மா வீட்டுல விட்டுட்டு வந்தானா. இவன்லாம் என்ன ஆம்பளையோ? நாளை பின்ன அங்க போனா அவங்க காரி மூஞ்சில துப்ப மாட்டாங்க. என் பிள்ளைய உங்களை நம்பி தானே கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், எப்படி துரத்தி விட்டுருக்கீங்களே விரட்டி விட்டுருக்கீங்களேன்னு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்க இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ?
ஏங்க ஏங்க இந்த மாதிரிலாம் பேசுறீங்க? அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. பாவம் பிள்ளை, அவனே உடம்பு சரியில்லாம படுத்துக்கிட்டு இருக்கான். ரேஷ்மா சொல்ல தானே செய்யறா, அப்புறமா பேசிக்கலாங்க. இந்த விஷயத்தை இப்படியே விட்டுருங்க ப்ளீஸுங்க. நான் பண்ணதெல்லாம் தப்புதான், இல்லைன்னு சொல்லல. நானே போய் அனு வீட்டுல பேசி அவங்க அம்மா கையில கால்ல விழுந்தாச்சும் அணுவை இங்க கூட்டிட்டு வரேங்க. அனு வரமாட்டேன்னு சொன்னாலும் அவகிட்ட பேசி எப்படியாச்சும் மன்னிப்பு கேட்டு இங்க கூட்டிட்டு வரேங்க. விட்டுருங்க, இந்த வீட்டுல நிம்மதியா இருக்கலாம், விட்டுருங்க. என் அம்மா என்னால இந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் வராது, அதுக்கு நான் பொறுப்புங்க. நீங்களாவே தான் நினைச்சுக்கிறீங்க எங்க அம்மா என்னால இந்த வீட்டுல பிரச்சனை பிரச்சனைன்னு. ஆனா அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் எதுவுமே வராதுங்க இனிமே, என்ன நம்புங்க.
ஏ ரகு, இப்ப நீ வர முடியுமா முடியாதா?
இங்க பாருங்கப்பா, அம்மா பண்ணது தப்புதான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி ரகு எடுத்த முடிவு அது அவனுடைய தனிப்பட்ட விஷயம். அதுல நம்ம மூக்க நுழைக்கிறது தப்புப்பா. அவனுக்குன்னு ஒரு ஃபேமிலி, அவனுடைய ஃபேமிலி அவன் ரன் பண்றதுக்கு அவனுக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன பண்ணணுமோ அந்த விஷயத்தெல்லாம் அவன் கரெக்டா தான் பண்ணிக்கிட்டு இருக்கான், பண்ணவும் செய்யறான். சரிங்களா? இதுல வந்து எங்கேயும் உங்க மானத்தை அவன் வாங்குற மாதிரி செய்யல. தேவையில்லாம நீங்களா பிரச்சனையை உருவாக்காதீங்க. விட்டுருங்கப்பா இந்த பிரச்சனையை அமைதியா. பிளீஸ்பா, சொல்றதை கேளுங்கப்பா, அமைதியா விட்டுருங்கப்பா. என்ன தெரியும் அமைதியா விடணும்? இல்ல என்ன அமைதியா விடணும்? அம்மையும் மவளும் சேர்ந்து செஞ்ச விஷயம் அமைதியா இருக்கிற விஷயமா? நீ இல்ல, இவ பேசின பேச்சு என்னென்ன பேச்சு பேசினா தெரியுமா? அந்த அளவுக்கு தான் பேசணும் பேச்செல்லாம். வசியம் பண்ணி வச்சிருக்கா மாய காதி அது இதுன்னு இங்கன இருந்து எல்லா பொருளையும் எடுத்துட்டு போய் உன் அம்மா காரிக்கு குடுக்குறியா? இங்க இருக்க விஷயத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் உன் அம்மா காரி கிட்ட சொல்றியா? என்னென்ன வாய் பேசுனா உன் அம்மா. இப்ப அமைதி அப்படியே ஊமை கட்டா மாதிரி நிக்கிறான் என் மகன் வந்த உடனே. சி, என்ன பொம்பளையோ. அதானே சொல்லுவாங்கல்ல, அம்மைக்கு இருக்க புத்தி அப்படியே பிள்ளைக்கு ஒட்டிக்கிட்டு வந்திருக்கு. பாட்டி அமைதியா இருன்னா அமைதியா இரு பாட்டி. நீ வேற சும்மா சும்மா நடுவுல நடுவுல பேசி அப்பாவை இன்னும் கோவப்படுத்திக்கிட்டே இருக்க. விடு.
ரேஷ்மா, இப்ப நீ ரகுவை கூப்பிடு, அவன் கிட்ட நான் பேசி ஆகணும். அவன் யாரை கேட்டு அந்த பிள்ளைய கொண்டு போய் அவன் வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு அவன் இஷ்டத்துக்கு முடிவு எடுக்க ஆரம்பிச்சிட்டானோ, அந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டானோ அவன். ரெண்டுல ஒண்ணு இப்ப தெரிஞ்சாகணும் எனக்கு. என்ன தெரியணும் உங்களுக்கு? இல்ல என்ன தெரியணும்? எதுக்கு இப்படி கத்திக்கிட்டே இருக்கீங்க? இந்த வீட்டுல நிம்மதியா இருக்கவே விட மாட்டீங்களா நீங்க யாரும் என்ன?
ஆ
ரகு, நீ ஏன் ரகு வந்த? நீ தூங்கிட்டு தானே இருந்த, தூங்க வேண்டியது தானே. நீ எங்க வெளியே வர கிளம்பணும்னு சொன்னல, நீ போ. இங்க ஏதோ பிரச்சனை இல்ல, நாங்க பேசிக்கிறோம். நீ எதுக்கு முதல்ல இங்க வந்த? போ ரகு, நீ கூட சொல்லு பேச்சு கேட்க மாட்டியா? போ, உள்ள போ.
லூசா நீ? இல்ல லூசா நீன்னு கேக்குறேன். இவர் கத்துற கத்து ரூமை விட்டு வெளியே 4 கம்பவுண்ட்ஸ் அவர் வெளியே கேட்கும் போல அந்த அளவுக்கு கத்திக்கிட்டு இருக்காரு. நீ என்னன்னா தூங்குறியா, இது பண்றியா, அதை பண்றியான்னு சொல்லிட்டு எப்படி நிம்மதியா தூங்க முடியும்? இல்ல எப்படி நிம்மதியா தூங்க முடியும்? ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பிரச்சனையும் இந்த வீட்டுல கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதுல நான் நிம்மதியா தூங்குறது மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, அப்படிதானே?
ரகு, இப்ப நடக்கிற பிரச்சனையில நீயும் பேச ஆரம்பிச்சுன்னா பிரச்சனை பெருசாகும். உள்ள போ ரகு, உள்ள போ ரகு.
இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? என்ன கேட்கணும் என்கிட்ட கேளுங்க. எதுக்கு தேவையில்லாம காலையிலேயே சண்டையை இழுத்துக்கிட்டு இருக்கீங்க? வந்த உடனே போயிட்டு அமைதியா படுத்து தூங்க தெரியாதா? வெளியே போயிட்டு தானே வந்திருக்கீங்க, ரெஸ்ட் எடுங்க போயிட்டு. தேவையில்லாம கத்திக்கிட்டு இருக்கீங்க வீட்டுல வந்து.
ஐயா ரகு, அப்ப ஏதோ வேண்டாம எதுன்னு ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரியா. நீ உள்ள போயா, நீயும் பேச ஆரம்பிச்சனா அதுக்கப்புறம் சண்டை வரும். வேண்டாயா ரகு, உள்ள போ ரகு. ஐயா உள்ள போயா. ரேஸ்மா, தம்பிய உள்ளோடி கூட்டிட்டு போ. ரகு வா, உள்ள போவோம்.
ஏய் விட்ரி கைய, இவர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காரு? இவர் வச்சதுதான் இந்த வீட்டுல நடக்கணும், இவர் வச்ச சட்டம் தான் இந்த வீட்டுல நடக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரா? இங்க பாருங்க, என் பொண்டாட்டி அவளை நான் கூட்டிட்டு போயிருக்கேன், அவளை தானே. வேற யாரையும் கூட்டிட்டு போயிட்டு வேற எதுவும் தப்பு பண்ணலையே. சும்மானே இது தப்பு பண்ண மாதிரி கூப்பிட்டு வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்கப்பா, எனக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எல்லாமே எனக்கு தெரியும். தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடாதீங்க சொல்லிட்டேன்.
ரகு, அப்பா கிட்ட இந்த மாதிரி பேசாத ரகு.
கொஞ்ச நேரம் நீ அமைதியா இரு. உங்களுக்கு என்ன கேட்கணும் என்கிட்ட கேளுங்க. யாரை கேட்டு நீ அந்த பிள்ளைய கொண்டு போய் அவன் வீட்டுல விட்டுட்டு வந்திருக்க? நாளை பின்ன அவன் அம்மா காரி நம்மள என்ன நினைப்பான்? காசு பணத்துக்காண்டி ஆசைப்பட்டு இப்படி அவன் பிள்ளைய கொண்டு போய் அங்க விட்டுட்டு வந்து நீ எனக்கு கேவலமா நினைக்க மாட்டா? சொல்லுல, சொல்லு. இப்ப வாயை திறந்து பதில் சொல்லு. அப்ப கூட உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருக்குன்னா அவளை கொண்டு போய் அவ அம்மா வீட்டுல விட்டது பிரச்சனை இல்ல. உங்களை கேட்காம கொண்டு போய் விட்டுட்டேன், அதுதானே பிரச்சனை. சொல்லுங்கப்பா, அதுதானே பிரச்சனையா இருக்கு. தாட்சாயினி, உன் மகனோட பேச்சே சரியில்லை பாத்துக்கோ. சும்மா ஓவரா பேசிக்கிட்டு இருக்கான். தோளுக்கு மேல வளர்ந்தவனாச்சே, எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நானும் அமைதியா இருக்கேன். ஏதோ ஆஸ்பத்திரி கட்டி டாக்டர் ஆயிட்டோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் போல. அந்த ஆஸ்பத்திரியை ஆரம்பத்துல துவக்கி வச்சதே நான் தான். அதை உன் மகனுக்கு நல்லா எடுத்து சொல்லு. அது இல்ல நான் ஒண்ணுமே இல்லை. ஆமா
ரகு, ரகு அமைதி இரு ரகு, அப்புறம் பேசிக்கலாம் எதுவா இருந்தாலும். இப்போதைக்கு பேச வேண்டாம் ரகு, சொல்றதை கேளு. வீட்டுல தேவையில்லாம நீயும் பேச அவரும் பேச சண்டை தான் வரும் ரகு. நீ முதல்ல அனு வீட்டுக்கு கிளம்பி போகணும், நல்லா கிளம்பி போ.
யாரு உருவாக்கி கொடுத்தது? நீங்க அந்த இடத்த மட்டும்தான் கொடுத்தீங்க, மத்தபடி எல்லாத்தையும் உருவாக்குனது நானு. இன்னைக்கு வந்து நீங்க தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்கப்பா. இங்க பாருங்க, அதே மாதிரி நீங்க சொல்றீங்கல்ல தோளுக்கு மேல வளர்ந்துட்டேன் அதனால அமைதியா இருக்கேன்னு சொல்லிட்டு, தோளுக்கு மேல வளர்ந்துட்டேன்னா எனக்கு பிடிச்ச விஷயம் நான் நினைக்கிற விஷயத்த பண்ண விடுங்க. அதை விட்டுட்டு கைக்குள்ளேயே பொத்தி பொத்தி வச்சுக்கணும்னு நினைக்காதீங்கப்பா. தயவு செஞ்சு இந்த விஷயத்தை இதோட விட்டுருங்க. என் பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டான், அதனால கூட்டிட்டு போய் அங்க விட்டுருக்கேன். இதுக்கும் அம்மாக்கும் பாட்டிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. யாரையும் எதுவுமே சொல்ல வேண்டாம், புரிஞ்சுச்சா?
அப்படி ஏதாச்சும் நீங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பீங்க, குத்தி குத்தி காமிச்சுக்கிட்டே இருப்பீங்கன்னா இந்த வீட்டுக்கு நான் இனிமே வரவே மாட்டேன்ப்பா.
ரகு, கொஞ்ச நேரம் சும்மா இரியா. அப்பா கிட்ட இந்த மாதிரிலாம் பேசாத ரகு.
நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா இவருதாம்மா பேச வச்சுக்கிட்டே இருக்காரு. இங்க பாருங்க, இந்த பிரச்சனையை இதோட மூடிட்டு அப்படி வேற வேலை எதனா இருந்துச்சுன்னா போய் பாருங்க தயவு செஞ்சு. ஷோ கடவுள், எனக்கு டென்ஷன் தலைக்கு மேலதான் ஏறுது. ரேஷ்மா, தயவு செஞ்சு அவரை அமைதியா இருக்க சொல்லு. என் விஷயத்துல இனிமே அவரு தலையிட வேண்டாம். எனக்கு ஏதாச்சும் தேவைன்னா மட்டும் அவர்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். மத்தபடி அவரா வாலண்டரியா ஏதோ எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் பண்ண வேண்டாம்னு சொல்லு. எனக்காண்டியும் என் பொண்டாட்டிக்காண்டியும் யாரையும் எதுவும் சொல்ல வேண்டாம். தேவையில்லாத பிரச்சனை வேண்டாம். புரியும்னு நினைக்கிறேன், புரிய வச்சுக்க சொல்லு.
நான் சொல்றேன், நீ மூடிக்கிட்டு உள்ள போ. உள்ள போன்னு சொன்ன ரகு, இதுக்கு மேல உனக்கு மரியாதை இல்ல. ஏங்க, அது வந்து அவன் ஏதோ தெரியாம சின்ன பையங்க, அதான் உங்களை எதிர்த்து பேசிட்டான். நீங்க ஏதோ மனசுல வச்சுக்காதீங்க. வாங்க, உங்களுக்கு நான் சாப்பிட்டு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுங்க.
ஆமா, இப்ப சாப்பாடு மட்டும்தான் ஒரு கேடு. சாப்பிட்டு என்ன பண்ண போறேன்? உயிர் வாழ்ந்து சாவவா? ஒரு ஒரு வார்த்தையால கொன்னுட்டு போயிட்டானே உன் பையன் தான். இதுக்கு மேல சோறு தின்னி என்ன பிரயோஜனம்? தயவு செஞ்சு நிம்மதியா விடுங்க, நான் எங்கேயாச்சும் போய் தொலைகிறேன்.
ஏலே ஏலே பாட்டி, இங்க பாருமா, இங்க பாருங்க. உங்க ரெண்டு பேருக்கும் தான் சொல்றேன். தயவு செஞ்சு வீட்டுல இருக்கிறவங்க நிம்மதியை கெடுக்காம மூணு பேரும் அமைதியா இருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தவங்க சளைச்சவங்களே இல்ல. என்ன சொல்றதுன்னு தெரியல. பாட்டி, நீ ஏன் பாட்டி இப்படி பண்ற? நீ ரகு ஆல்ரெடி சொல்ல தானே செஞ்சான். அப்பா வந்தோடனே இந்த விஷயத்த சொல்லிக்கலாம், வேண்டாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி. அவன் வேற மாதிரி சொல்லிக்கிறேன்னு தானே சொன்னான். ஏன் பாட்டி இந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாம பிரச்சனை பண்ற? விட்டுருங்க, இதுக்கு மேல யாருமே எதையும் பேச வேண்டாம், புரிஞ்சுச்சா? நான் போய் ரகு கிட்ட பேசிட்டு வரேன். ஐயா கார்த்தி, அம்மா சொன்னது புரிஞ்சுதாயா? அம்மா எது சொன்னாலும் நல்லதுக்கு தானே சொல்லுவேன். இங்க பாரியா, அந்த பிள்ளைய நான் காயப்படுத்தலாம், ஏன் உன் தங்கச்சி கூட எதையாச்சும் சொல்லி காயப்படுத்தலாம். ஏன்னா எங்க ரெண்டு பேருக்கும் அந்த பிள்ளை வந்து மூணாவது ஆள் மாதிரி தான். ஆனா உனக்கு அப்படி இல்லல்ல. நாங்க உனக்கு எடுத்து சொல்லணுமா என்ன? நீ தானே அந்த பிள்ளையை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டா. நேத்து ஒரு நாள் தான் அந்த பிள்ளை கூட இருந்தேன். அந்த பிள்ளை உனக்காண்டி எவ்வளவு கஷ்டப்பட்டு எப்படி எப்படி எல்லாம் போன் கால் பண்ணி உனக்காண்டி அரேஞ்ச் பண்ணிச்சு. பணத்துல இருந்து அந்த லாயரை எதையோ பிடிச்சாதான் வெளியே கொண்டு வர முடியும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அதுக்கெல்லாம் அலைஞ்சுக்கிட்டு இருந்துச்சியா. அதெல்லாம் பார்க்க போய் தான் சொல்றேன், புரிஞ்சு நடந்துக்கோயா. புரியுதா இல்லையா உனக்கு கார்த்தி?
இப்ப என்னம்மா, இப்ப என்ன பண்ண சொல்ற? அவ வேலைக்கு போயிட்டு வருவா, நான் வீட்டுல இருந்து சமையல் வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு நல்லா பொம்பளை மாதிரி உட்காந்துக்கிட்டு சமையல் வேலை செஞ்சு கொடுத்துக்கிட்டு வீட்டு வேலை செஞ்சு கொடுத்துட்டு அவளை மகாராணி மாதிரி தாங்கு தாங்குன்னு தாங்கணும். நான் வேலைக்காரி மாதிரி இருக்கணும். அதானம்மா நீ நினைக்கிற? அதுக்கு தானே நீ ஆசைப்படுற? ஆனா இந்த உலகத்திலேயே பெத்த பிள்ளைய மருமவளுக்கு அடிமையா இருக்க சொல்லி யாராலையும் சொல்ல மாட்டாங்கம்மா. ஆனா நீதாம்மா சொல்ற. உனக்கு வேணா அந்த பட்டத்தை கொடுக்கலாம், பெஸ்ட் மாமியார்ன்ற பட்டத்தை. நான் வேணா இந்த டிவி ஷோல எல்லாம் இந்த அவார்டு எல்லாம் தராங்களே, அதுக்கு வேணா உன்னை ரெக்கமெண்ட் பண்ணவாமா?
ஐயா கார்த்தி, நான் அவளுக்கு அடிமையா இருன்னு சொல்லலையோ.
அவ இந்த மாதிரி நம்மளுக்கு உதவியா இருக்கும்போது நம்மளுக்கும் அவளுக்கு உதவியா இருக்கணும்ல. இப்போ உனக்கு வேலை இல்ல, வேலை கிடைக்கிற வரைக்கும் அந்த பிள்ளை வேலைக்கு போயிட்டு நம்ம குடும்பத்தை பாத்துக்கோ. அதுக்கப்புறம் உனக்கு வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் பொறுமையா எடுத்து சொல்லு, இங்க பாரு நீ வேலைக்கு போறது எனக்கு பிடிக்கல, நீ வீட்டுல இருந்து என்னையும் வீட்டையும் பாத்துக்கோ, நான் வேலைக்கு போறது சம்பாதிச்சுட்டு வரேன், நம்மளுக்கு அந்த தேவை பூர்த்தி அடையல அப்படின்னா நீ வேலைக்கு போ அப்படின்னு சொல்லலாம். நீ அதுக்கேத்த மாதிரி ஒரு நல்ல சம்பளத்துல வேலைக்கு பண்ணனா அவ்வளவு சந்தோஷம் தானே படுவான். அவளுக்கும் ஒரு எண்ணம் இருக்கும்ல கார்த்தி, நம்ம வீட்டுல இருந்து நிம்மதியா இருக்கணும், தான் புருஷன் நம்மளை பாத்துக்கணும். சொல்லு, உங்க அப்பா தான் எனக்கு அந்த வாழ்க்கைய ஒரு நாளும் தராம போய் சேர்ந்துட்டாரு. சின்ன வயசுல இருந்து உன்னையும் தங்கச்சியும் வளர்க்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு தெரியுமா? இனிமே எவ்வளவு நாள் இருப்பேன்னு கூட தெரியலையா. நானும் கெட்டவளாதான் இருந்தேன், இல்லைன்னு சொல்லல. நீ எப்படிமா ஒரே நாள்ல நல்லவளா மாறினேன்னு கேட்காத, அதுக்கான பதில் என்கிட்ட இல்லையா கார்த்தி. இங்க பாரியா, நான் இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கேன். அப்போ உன் தங்கச்சி எல்லாம் யார் யா பாத்துப்பா? நீ இப்படி உதாரியா சுத்திக்கிட்டு இருந்தா அந்த பிள்ளை இன்னைக்கு காலேஜ்ல சேர்த்து விடுறேன்னு சொல்லி இருக்கு. அதுக்குன்னு காலந்தோறும் இப்படியே சேர்த்து விட்டுட்டு படிக்க வச்சுக்கிட்டு இருக்குமா என்ன? அடுத்த மாசம் நீ தானே பணம் கட்டணும், அடுத்த மாசம் பஸ்ஸுக்கு அண்ணன் ஒரு 100 ரூபாய் கொடுனா நீ தானே கொடுக்கணும் சொல்லி. அந்த பிள்ளை இப்போ உதவி செய்யும் போது அந்த பிள்ளைக்கு ஒத்தாசையா நீ தானே இருக்கணும். அந்த ஒத்தாசன்ற பேரு ஏன் வாயில இருந்து வராம அடிமைன்னு நினைக்க சொல்லு. இங்க பாரு கார்த்தி, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். இதுக்கு மேல யோசிச்சு முடிவெடுக்க வேண்டியது நீதான். அந்த பிள்ளை வரும்போது அந்த பிள்ளை கிட்ட அனுசரிச்சு நடந்துக்கோ, அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் ஒத்தாசையா இரு. அதை விட்டுட்டு நீ இப்படி வீம்பு புடிச்சு முரண்டு புடிச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, உன் வாழ்க்கையும் போய் உன் தங்கச்சி வாழ்க்கையும் போய், அப்புறமா நான் மேல போய் சேர்ந்து நீங்க ரெண்டு பேரும் தான் யாரும் இல்லாம அனாதை மாதிரி இருப்பீங்க. இப்ப சொல்றோம் அந்த பிள்ளைய அப்பா அம்மா இல்லாம அனாதைன்னு சொல்லி. ஆனா அந்த வார்த்தை எவ்வளவு கேவலமான ஒரு அசிங்கமான வார்த்தைன்னு எனக்கு இப்பதான் புரியுதியோ. நாளைக்கே நான் இல்லைன்னா இந்த வீடு என்ன நிலைமைக்கு ஆகும் சொல்லி. இன்னைக்கு நான் இருக்கேன், கையில பிடிக்காம அங்கன இங்கன இழுத்து பிடிச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நீ வேலைக்கு போறா வேலைக்கு போலன்னா 10 பைசா தரலன்னா கூட, ஆனா நான் இல்லைன்னா சொல்லியோ என்ன பண்ணுவா? தங்கச்சியை கூட்டிக்கிட்டு எங்க போய் நிப்பா சொல்லு. சொல்லப்போனா அந்த பிள்ளைதான் நம்மளை பாத்துக்குது. நம்ம 3 பேரையும் சொந்த பந்தம்னு அனுப்பிச்சுக்கிட்டு அப்படியே நம்மள சொந்தமா நினைச்சு பாத்துக்கிற பிள்ளைய நம்ம எப்படி பாத்துக்கணும்? அதை விட்டுட்டு இப்படி நம்ம மனசுல வஞ்சத்தை வச்சு நடத்தக்கூடாதியா? ஏதோ குத்தி கூறு கெட்டு போய் நடந்துகிட்டேன், இல்லைன்னு சொல்லல, அதுக்காண்டி நீயும் அப்படி நடந்துக்காதே. இங்க பாரு கார்த்தி, அவ தங்கச்சிக்கிட்ட எவ்வளவு நல்லா நடந்துக்கிற தெரியுமா? என்கிட்டயும் அப்படிதான், உன்கிட்டயும் அப்படிதான். ஒரு நாளும் மரியாதை குறைவா நடந்துக்கிறதே இல்லை. இதுக்கு மேல யோசிச்சு முடிவெடுக்க வேண்டியது நீதான்.
எம்மா,
என்னடி உன் பிரச்சனை? எம்மா எம்மான்னு ஏன் அலறிக்கிட்டே இருக்கா? என்ன என்ன வேணும் சொல்லி.
அந்த டாக்குமெண்ட் எங்க வச்சிருக்கா? நான் அந்த கேட்டல உன்கிட்ட. இங்க நின்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? இவன் என்ன பப்பாவா, சின்ன குழந்தையா? இவனுக்கு நின்னு அண்ணிய பத்தி எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கா? அவனுக்கே புரிஞ்சு அண்ணிய புரிஞ்சுப்பான். நீ வா. கௌசி அண்ணி,
நீ எப்பமா வந்த?
நீங்க நின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே இவர்கிட்ட நிறைய விஷயத்த, அப்பமே வந்துட்டேன். வெளியே நின்னு போன் பேசிக்கிட்டு இருந்தேன், அதான் உள்ள வர முடியல. மத்தபடி ஒட்டு கேட்கணும்லாம் எந்த அவசியமும் எனக்கு இல்ல. உள்ள வரும்போது கௌசி இருந்தாலேன்னு கௌசியை கூப்பிட்டேன், அவ்வளவுதான்.
இங்க பாருமா, உன்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு கூட எனக்கு தகுதி இருக்கா இல்லையான்லாம் தெரியல. ஆனா என்ன மன்னிச்சிருமா.
ஐயோ, நானும் உங்ககிட்ட நிறைய வார்த்தை விட்டுட்டேமா, நீங்க என்ன மன்னிச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்க பெரியவங்க, என்கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு புரிஞ்சுதே, அதுவே சந்தோஷம். இங்க சில பேர்லாம் அது கூட புரியாம தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன் சொல்றேன்னா, நீங்க சொன்ன மாதிரி கௌசியும் நீங்களும் என்ன புரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லம்மா. நீங்க மூணாவது ஆளுதான். ஆனா ஒருத்தனை நம்பி வந்து இங்க அவன் தான் எல்லாமேன்னு சொல்லி நின்னுகிட்டு இருக்கேன். ஆனா அவனுக்கு புரியல பாத்தீங்களா? அதான் எனக்கு இருக்கிறதுலே கஷ்டமா இருக்கு. இன்னொரு விஷயமா, இந்த மாதிரி யார்கிட்டயும் எனக்காண்டி பேசாதீங்க ப்ளீஸ்மா. அவங்களுக்கா புரிஞ்சா சரி, புரியலன்னா அது நல்லா இருக்காதுமா. ஒரு அன்புன்றது வந்து பிச்சை எடுத்து எப்படி சொல்றது, இந்த மாதிரி கெஞ்சியோ கூத்தாடியோ வர்றது இல்லம்மா. அதுவா அவங்களுக்கு தோணணும். முன்னாடி அவங்களுக்கு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இப்ப இல்லைன்னா அதை பத்தி எனக்கு கவலை இல்லம்மா. ஆனா அவங்க கிட்ட இந்த மாதிரி நீங்க கேட்காதீங்கம்மா ப்ளீஸ்மா. எனக்காண்டி இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க.
அப்படியெல்லாம் இல்லம்மா, அவனுக்கும் உன் மேல அன்பு இருக்கதான் செய்யுது. இந்த வேலை போன விஷயத்துல கொஞ்சம் கூட இருக்கிறவனுங்க எல்லாரும் ஏத்தி விட்டுதான் இந்த மாதிரி ஆயிட்டான். மத்தபடி அவன் நல்லவன் தான்மா.
நான் யாரை பத்தியும் பேசலாமா ப்ளீஸ்மா, யாரை பத்தியும் என்கிட்ட பேசாதீங்க. இந்த வீட்டுல இருக்கிறது கூட எனக்கு சங்கட்டமா தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. அவங்களுடைய வேலையை நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னு நான் கிளம்பிடுவேன் என் வேலையை பார்த்துக்கிட்டு. கௌசி, நீ இன்னும் கிளம்பலையா? கிளம்பிட்டேன் நீ. டாக்குமெண்ட் மட்டும் ஒரு ஃபைல் எடுத்து வச்சிருந்தேன், அம்மா எடுத்து எங்க வச்சுட்டாங்க, அதை எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
என்னம்மா இப்படி சொல்றா, வீட்டை விட்டு போயிருவேன்லாம். இங்க பாருமா, இது உன் வீடு.
இல்லம்மா, இது என் வீடு இல்ல. என்னோட உழைப்புல நானும் என்னவனும் சேர்ந்து கட்டின உழைப்புல வந்தாதான் அது என்னுடைய வீடு. எனக்காண்டி யாரும் இல்ல, எனக்காண்டி நானா ஒரு நாள் கட்டிப்பேன். அது மட்டும்தான் என்னுடைய வீடுமா. நீங்க சொன்னதே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, அதுவே போதுமா. நீங்க எல்லாம் நினைக்கலாம் இவ இப்படி பேசி பேசி இங்க இருந்துருவாளோன்னு. சத்தியமா சொல்றேம்மா, அந்த வேலையை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு என் வேலையை பார்த்துட்டு நான் கிளம்பிடுவேன். உங்களுக்கு எப்பவுமே நான் பாரமா இருக்க மாட்டேன். யாரும் என்னை தப்பா எடுத்துக்க வேண்டாம், புரியும்னு நினைக்கிறேன். கௌசி, ஒரு 5 மினிட்ஸ்ல கிளம்பிடுவேன். சரிங்க அண்ணி, இன்னும் நேரம் இருக்கு. 8 மணிக்கு ஆட்டோ வர சொல்லிருக்கான் அண்ணன் தான் சொன்னான், ஆட்டோல போயிடலாம். இல்ல கௌசி, உங்க அண்ணன் கிட்ட சொல்லிடு ஆட்டோலாம் வேண்டாம்னு சொல்லி, நான் கேப் புக் பண்ணிக்கிறேன்னு.
ஏமா, அவன் தான் ஆட்டோ புக் பண்ணிட்டாளா, அப்புறம் என்ன அதுலயே போலாம்ல.
நான் பேசிக்கிறேம்மா, நீ உள்ள போ. கௌசி, ஏதோ டாக்குமெண்ட் வாங்கணும்னு சொன்னல, போ, அம்மாவை கூட்டிட்டு போ.
ஏன் நான் இருந்தா என்ன?
உள்ள போடி.
ஷிட்டி, அவங்க ரெண்டு பேரும் புருஷனும் பொண்டாட்டி என்னன்னா பேசிக்கணும்னு நினைப்பாங்க. அங்க நின்னு நீ வேடிக்கை பாப்பியோ? உள்ள போடி. ஆமா, படிச்சிருக்கா படிப்பு, மண்டையிலே அடி வாங்குவா. உள்ள போ.
என்னி, இவன் கிட்ட பத்திரமா இருந்துக்கோங்க. அவன் எதையாச்சும் சொல்லி உங்களை ஏமாத்துவான், நீங்க ஏமாந்துறாதீங்க.
வந்தன்னு வச்சுக்கோ, ஒத்தவால் குதிரை முடிய புடிச்சி மொட்டை கட் பண்ணிருவேன், ஓடிருடி.
என்னி, அவன் ஏமாத்துவான், ஏமாந்துறாதீங்க.
எடி போடி. நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, அந்த காப்பி எடுத்துட்டு வரமா.
எனக்கு வேலை இருக்கு, நானும் போகணும். வேலை இருக்கு, போகணும்.
வேலை இருக்கு, போகணும்.
ஏன் நான் கேப் புக் பண்ணாலும் போக மாட்டியே என்ன?
யாரும் எனக்கு பாவம் பார்க்க தேவையில்லை. அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. என் வேலையை எனக்கு பண்ணிக்க தெரியும். திடீர்னு இந்த கரிசனெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை. உங்க வேலையை மட்டும் நீங்க கொஞ்சம் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, இத்தனை நாள் எங்க போச்சு இந்த அக்கறை? நீங்களும் சேர்ந்து தானே பேசுனீங்க. அப்பா அம்மா இல்லாதவ எல்லாம் தெரிஞ்சு தானே கல்யாணம் பண்ணீங்க. ஆ, உங்க அம்மா பேசிருக்கலாம், ஆனா நீங்க பேசிருக்கலாமா சொல்லுங்க? இது வரைக்கும் என்னைக்காச்சும் நான் உங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி நடந்துட்டு இருக்கேன்? நீங்க தானேங்க அவன் என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணாலோ, என்கிட்ட அபியூஸான வார்த்தையை பேசினாலோ, என்னை கீழே தள்ளணும்னு முயற்சி பண்ணாலோ நீங்க தானேங்க எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்கணும். அவன் அதெல்லாம் டார்கெட் பண்ணி தானே உங்களை இந்த வேலையை விட்டு தூக்கி இருக்கான்னு உங்களுக்கு புரியுதுல? அப்ப அவன் ஏத்த மாதிரி நீங்களும் ஆடுறீங்க. இது எந்த விதத்துல நியாயமா இருக்கும் சொல்லுங்க?
சாரின்னு எப்படி கேக்குறதுன்னு தெரியல, அதனால I love you.
ஓ, இது புது ட்ரிக்கா இருக்கு. நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, என்ன வேணாலும் பண்ணுவீங்க, கடைசியா வந்து I love யூன்னு சொன்னா, ஓ நீங்க என்ன லவ் பண்றீங்களா, அதனாலதான் இப்படிலாம் பேசுனீங்களா, ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு உங்ககிட்ட இழிச்சிட்டு வந்து பேசுவேன்னு நினைக்கிறீங்க, அப்படிதானே? இங்க பாருங்க, நான் சொன்னபடி உங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டு நான் இங்க இருந்து கிளம்பிடுவேன். தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடாதீங்க.
சரி, நீ சொன்னபடியே எனக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டு இங்க இருந்து கிளம்புங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்போ போயிட்டு நீங்க ரெஸ்ட் எடுங்க.
என்ன சமாதானப்படுத்துவான்னு பார்த்தா உடனே போங்கன்னு சொல்றான். சரி, இவனா திருந்திருக்கா போறான். ஃப்ராடு. சிவனை போய் கல்யாணம் பண்ண பாரு. என்னதான் நான் செருப்பாளி அடிச்சுக்குவேன்.
என்ன நீயே முணுமுணுத்துட்டு பேசிக்கிட்டு இருக்க? ஃப்ராடு, செருப்பால் அடிச்சுக்கணும், பொறுக்கி, இதானே?
ஆமா, அதான் சொன்னேன். இப்ப என்ன உனக்கு பயப்படணுமா? அப்படிலாம் என்னால பயப்படலாம் முடியாது. என்ன பண்ணுவ? ஆ, இங்க பாரு, நான் கௌசி கவுன்சிலிங் கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கேன். அதனால நான் போய் தான் ஆகணும். நான் படுத்துலாம் தூங்கணும்னு அவசியம் இல்லை. நீ சொல்லாத நான் என்ன பண்ணணும்னு.
என் தங்கச்சியை கவுன்சிலிங் கூட்டிட்டு போக எனக்கு தெரியும். நீங்க போயிட்டு படுத்து தூங்குங்க. ஏற்கனவே 2 நாளா தூக்கம் இல்லைன்னு அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரிங்களா, போங்க.
என்ன புது அக்கறையா இருக்கு?
அட போங்க மேடம், போங்க. இது கூட சொல்றதை கேட்க மாட்டியா? ஆ சரிடி, நான் பண்ண தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. உன் காலில் வேணா விழுற, போய் ரெஸ்ட் எடுங்க, போங்க.
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க பழகுங்க. டி இல்லை என்ன கூப்பிடாதீங்க, பேர் சொல்லி கூப்பிடுங்க. இல்லை நீங்க வாங்க போங்கன்னு கூப்பிடுங்க, புரிஞ்சுதா?
சரிங்க ஜெனிஃபர் மேடம், நீங்க போயிட்டு ரெஸ்ட் எடுங்க. நான் என் தங்கச்சி கவுன்சிலிங் நானே கூட்டிட்டு போய்க்கிறேன் இன்னைக்கு.
சரி, okay, thank you.
You are heartily welcome.
ஆ,
இல்ல வெறுமனே welcome சொன்னா ஒரு மாதிரி இருக்கும்ல, அதோட ஹார்ட்டோட சேர்த்து சொன்னேன். வேண்டான்னா திருப்பி கொடுத்துருங்க ஹார்ட்டை.
தேவையில்லாம பேசாதீங்க, அப்புறமா அவ்வளோதான் சொல்லிட்டேன். Thanks நீங்க பண்ற ஹெல்ப்புக்கு.
Love you, love you.
C.
Sorry D வெள்ளச்சி, ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோன்னே. மன்னிச்சிரு. லவ் you D என் வெள்ளச்சி.
ஐயா கார்த்தி.
அவ போய் 10 நிமிஷம் ஆகுது, வா. ஏன் கேட்டுட்டு வரா?
என்னையா சமாதானம் ஆயிட்டாலே இல்லையா? அதே மாதிரிதான் கோவமா இருக்காளோ?
ஆமா, நீங்க ரெண்டு பேர் பண்ண விஷயத்துக்கு கோவப்பட மாட்டாங்க.
நாங்க என்னடி பண்ணோம்?
என்ன தப்பு பண்ணீங்களா? நீங்க பண்ணது மொத்தமே தப்பு மட்டும்தான். இப்ப மாச்சும் புரிஞ்சுச்சே, அது வரைக்கும் சந்தோஷம், அவ்வளவுதான். ஆமா, பாவம் அவங்க. அவங்களை எவ்வளவு நீ வார்த்தைய பேசி கஷ்டப்படுத்துன. நீயாச்சும் பரவாயில்ல, ஆனா இவன் உட்காந்துட்டு இருக்கானே ஸ்டைலா மன்மதன் மாதிரி. இவெல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணான்னு வெளியே சொல்லாதடா, உனக்குதான் அசிங்கம், காரியம் மூஞ்சிலே துப்புவாங்க. உன்ன மாதிரி ஆளுனாலதான் லவ் மேரேஜ்னால பெத்தவங்க பயப்படுறாங்க.
வயசுக்கு தகுந்த மாதிரி பேசி, ஓவரா பேசாத. அம்மா இவ பேசுறதெல்லாம் சரியே இல்ல பாத்துக்கோ.
இங்க பாரு, நல்ல விஷயம் சொல்றது யாரு வேணா சொல்லலாம். இந்த வயசு இருக்கிறவங்க தான் சொல்லணும், இந்த வயசு இல்லாதவங்க சொல்லக்கூடாது அப்படின்னு யாருமே எதுவுமே இல்ல, சரியா? 10 வயசு பொண்ணு கூட நல்லா தெளிவா யோசிக்க செய்யும். 30 வயசு ஆம்பளை கூட கேவலமா பண்ண செய்யவும் தெரியும்.
எம்மா இவ யாரையும் உதாரணம் சொல்லலாமா? என்னதம்மா சொல்றான்?
ஆமாடா, உன்னதான் சொன்னேன். இப்ப என்ன உனக்கு?
எம்மா இந்த மாதிரி இவ பேசிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, காலேஜுக்கு எல்லாம் கூட்டிட்டு போக மாட்டேன், அப்படியே விட்டுட்டு போயிருவேன்னு சொல்லு.
நீ ஏன் என்ன கூட்டிட்டு போனோம்? எனக்கு தான் அண்ணி இருக்காங்களா, என்ன அண்ணி கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க.
உன் நொன்னிய போய் தூங்க சொல்லியிருக்கேன், உன் நொன்னியும் போய் தூங்க ரெண்டு போயிட்டாங்க.
எம்மா, இவன் என்ன வேலை பார்த்திருக்கான் பாருமா, யார் இப்படி பண்ண?
யாமியா கார்த்தி இப்படி பண்ணா? அவ தானே கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கா.
அவளும் பாவம் இல்லம்மா, நீ தானே சொன்ன நேத்து ஃபுல்லா கஷ்டப்பட்டா அப்படின்னு சொல்லி. முந்தா நேத்து நைட் ஷிஃப்ட் போயிருக்கா, நேத்தும் தூங்கல, இன்னைக்கும் தூங்காம இருந்தா அவ என்னதான் ஆவுறது? அதனாலதான் தூங்க சொன்னேன். அதுவும் இல்லாம என்கிட்ட ஒரு 4 லட்சம் இருக்கு. இவளுக்கு என்ன 50,000 தானே ஃபீஸ் சொன்னீங்க, அந்த ஃபீஸ கட்டிட்டு உனக்கும் மெடிக்கல் செலவுக்கு அந்த ரகு ஹாஸ்பிட்டல்ல போய் மன்னிப்பு கேட்டுட்டு என்னன்னு பேசிட்டு வரேன் நான் இன்னைக்கு.
எம்மா, இவனெல்லாம் நம்பி போகவே முடியாதுமா.
எடி அவன சொல்றாளா கூட்டிட்டு போறேன்னு சொல்லி, அப்புறம் என்ன உனக்கு சும்மா சும்மா எதையாச்சும் பேசிக்கிட்டு அமைதியா அவன் கூட கிளம்பி போற வழி இருந்தா போ, இல்லைன்னா வீட்டுல பார்த்து பத்திரம் தேய்ச்சிக்கிட்டு வீட்டுல கடை சும்மா எதையாச்சும் சொல்லிக்கிட்டு இருப்பா.
ஏம்மா, இவன் நான் சொன்னதுக்கெல்லாம் இவன் கூட்டிட்டு போய் என்ன பழி வாங்கிருவாமா. இவன் கூட நான் போகல.
போலன்னா வீட்டுல 10 பத்திரம் இருக்கு, வீட்டை கூட்டி பெருக்கி அள்ளு, ஒரு 4 வருஷம் இப்படி இரு. இல்லைன்னா பக்கத்து தெருவுல இந்த தையல் மிஷின் எல்லாம் வச்சு கிளாஸ் மாதிரி சொல்லி கொடுத்து அங்கேயே வேலைக்கே எடுத்துக்கிறாங்களாம், அங்க வேணா சேர்த்து விடுறேன், அங்க போய் வேலை செய், சரியா?
ஏம்மா, ஏம்மா இந்த மாதிரிலாம் சொல்றா, எனக்கு அழுகையா வருதுமா.
அப்ப அவன் கூட போடி.
இப்ப
உன்கிட்ட நின்னு என்னால பேச முடியாது, நான் போயிட்டு சமையல பாக்கேன். ஆமா ஐயா கார்த்தி கூட்டிட்டு போயா தங்கச்சே.
கூட்டிட்டு போறேம்மா, கூட்டிட்டு போறேன்.
பாருமா, அவன் இழுத்து இழுத்து பேசுறான்.
எட்டி அதெல்லாம் ஒண்ணு இல்ல, கூட்டிட்டு போவான் போ.
ம் சரி.
கௌசி இங்க வாயேன், இங்க வா.
என்னல? என்ன ஏதோ சொல்லாதல.
கூட்டிட்டு போல.
சரி, உன்னை ஏதோ சொல்லல, உன்கிட்ட ஒண்ணு கேட்கவா?
என்ன?
உனக்கு அம்மையை விட என்னதானே ரொம்ப பிடிக்கும், அது எனக்கு தெரியும்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, உன்னை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
சரி பரவாயில்ல, பிடிக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா அம்மா நானு ரெண்டு பேரும் ஜெனிஃபருக்கு எதிராக தான் இருந்தோம். ஆனா நீ மட்டும் எப்படி கௌசி அவளுக்கு சப்போர்ட் பண்ண? அதுவும் இல்லாம நீ சப்போர்ட் பண்ணாம இருந்திருந்தேன்னு வச்சுக்கேன், இந்த நேரம் அவ இங்க இருந்திருப்பாளான்னு கூட தெரியல. இந்த இடத்துல நம்ம இருக்கவே கூடாது, இந்த இடத்துல நம்மளுக்கு யாருமே இல்லைன்னு அப்பவுமே கிளம்பி போயிருப்பா. நீ எப்படி கௌசி அவ கூடயே நின்ன?
அதெல்லாம் எனக்கு தெரியல. அண்ணி பாவமா தோணுச்சு, எல்லாருமே சேர்ந்து அண்ணிய திட்டுற மாதிரி இருந்துச்சு. அதனாலதான் அண்ணி கூடயே இருந்தேன், அவ்வளவுதான். அதுவும் இல்லாம நீ குடிச்சிட்டு போய் அண்ணி கிட்ட சண்டை போட்டதா அண்ணி சொன்னாங்க ஆஸ்பத்திரியில வச்சு. அம்மா எனக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் வரும்போது எங்கேயாச்சும் என்ன யாருன்னா ஸ்டாஃப் எதுனா சொன்னாங்கன்னா, பிள்ளை படிக்கல அப்படின்னாங்கன்னா அங்கனே வச்சு என்ன திட்டுவா. அதுவே எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கும். அப்ப நீ அத்தனை பேர் முன்னாடி அங்கன போய் குடிச்சிட்டு சண்டை போட்டா அப்ப அன்னைக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதனாலதான் அன்னைக்கு சப்போர்ட் பண்ணேன். அண்ணே உன்கிட்ட ஒண்ணு சொல்லட்டா?
சொல்லு.
அண்ணே அண்ணி பாவம் தானே, இனிமே அண்ணி கிட்ட சண்டை போடாதானே. அண்ணி நேத்தெல்லாம் உன்னை கண்டு எவ்வளவு நேரம் அழுதுட்டே இருந்துச்சு தெரியுமா? உன் பேரு சொல்லி சொல்லி அழுதுட்டே இருந்துச்சு. ஆனா நான் என்னன்னு கேட்டேன் என்கிட்ட சொல்லல. ஆனா உனக்காண்டி தான் அழுதுச்சுன்னு எனக்கு தெரியும். அண்ணி நம்மள நம்பி தானே வந்திருக்கா. அண்ணி பாவம் அண்ணே, அண்ணிய திட்டாத. அண்ணிய நம்ம தானே பத்திரமா பாத்துக்கணும்.
சின்ன பிள்ளை, உனக்கு இருக்க அறிவு கூட எனக்கு இல்ல கௌசி. அன்னிக்கிட்ட இனிமே நான் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன். உன்கிட்ட எந்த அளவுக்கு பாசமா இருந்துக்கிறனோ அதே மாதிரி அவகிட்டயும் நடந்துப்பேன்.
யாரு போய் சொல்றா?
நான் எங்கடி போய் சொன்னேன்?
என்கிட்ட பாசமா இருக்குன்னு சொல்றா? ஒரு நாள் அப்படி இருந்ததே இல்ல.
குதிரவாளு ஒட்ட அறுத்துருவேன். போயிரு, போய் அந்த டாக்குமெண்ட் எடுத்துட்டு வா, கிளம்புவோம்.
உன் கூட நான் வரவே மாட்டேன். நீ குளிக்கும் இல்ல பல்லு வளர்க்கல எதுவுமே பண்ணலாம், இப்படியே இருக்கா. எப்படி உன் கூட வர முடியும்?
சரிடி, போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வரேன், போ.
பல்லு வளக்கிட்டு வா.
அசிங்கப்படுத்தாதடி, போ.
ஆமா, நீ பல்லு வளர்க்க மாட்டேதானே?
ஐயோ கடவுளே, போய் தொலைடி. கௌசி போ, போய் டாக்குமெண்ட்ல எடுத்துட்டு வா. அதே மாதிரி உன் அம்மா கிட்ட ஒரு காஃபி போட்டு உன் அண்ணிக்கு எடுத்துட்டு போய் கொடு.
ஏன் நீ கொடுக்க வேண்டியதானே?
நான் கொடுத்தா குடிப்பா, இருந்தாலும் கொஞ்சம் பிகு பண்ணுவா. எனக்கு கொஞ்சம் வேலைலாம் இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவகிட்ட வந்து நான் பேசிக்கிறேன். இப்போ நீ எடுத்துட்டு போய் கொடு, சரியா? டிஃபன் ரெடி ஆயிட்டுன்னா டிஃபனோட எடுத்துட்டு போய் கொடு.
ம் சரி, நீ சீக்கிரமா பல்லு விளக்கிட்டு குளிச்சிட்டு வா. நேரமாச்சு. லேட் ஆயிட்டுன்னா அங்க அதுக்கப்புறம் கவுன்சிலிங்ல கிடைச்ச குரூப்பை தான் எடுத்துட்டு வரணுமே. பிடிச்ச குரூப் எடுக்க முடியாது.
இடி லூசு தங்கச்சி, நான் குளிச்சுட்டு வரேன். அதையே சொல்லிக்கிட்டு இருக்காத. உனக்கு என்ன படிக்கணுமோ அதை படி. எவ்வளவு காசு செலவானாலும் பரவாயில்ல, நான் படிக்க வைக்கிறேன், சரியா? உனக்கு பிடிச்ச குரூப்பை தான் எடுத்துட்டு வரோம். போ, போய் சந்தோஷமா போயிட்டு வா.
ஆ சரி.